இரண்டாவது மாநாடு தேதியை அறிவித்தார் தலைவர் விஜய். மகிழ்ச்சியில் தொண்டர்கள். நண்பர்களே, விஜய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான இருக்கக்கூடிய நமது அண்ணன் விஜய் அவர்கள் நேற்று ஒரு அறிவிப்பை கொடுக்கிறார். அதாவது மதுரையிலே தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இரண்டாவது மாநாடு என்பது நடத்தப்படும் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுக்கிறார். இது தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களுக்கு மகிழ்ச்சியாகவும் திமுகவிற்கு பேரதிர்ச்சியாகவும் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். முதல் மாநாடு விக்கிரவாண்டியிலே போடப்பட்டது. அந்த மாநாட்டிற்கு எத்தனையோ தடைகளை, அந்த மாநாடு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எத்தனையோ தடைகளை கொடுத்தது திமுக. இருந்த போதிலுமே பல தடைகளை தாண்டித்தான் மாநாடு என்பது நடத்தப்பட்டது. அந்த மாநாட்டிலே எத்தனை லட்சம் கோடி, எத்தனை லட்சம் பேர் பார்த்தீங்க அப்படின்னா விஜயை தேடி வந்தார்கள் அப்படின்னு நம்ம அனைவருக்கும் தெரியும். அவர்கள் பூரா பணத்திற்காக வந்த கூட்டம் அல்ல, அவர்கள் பூரா விஜயின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பின் காரணமாக வந்த கூட்டம். அதை விட இன்னும் ஒரு மடங்கு அதிகமாகத்தான் மதுரைக்கு வரப்போகிறது. அந்ததை எப்படியாவது தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி திமுக இப்போதிருந்தே அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. எத்தனை ஏற்பாடுகளை செய்தாலும் தடைகளை புறம் உடைத்தெறிவார் நமது தலைவர் விஜய் அவர்கள். அப்படித்தான் நேற்று தினம் அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். மதுரையிலே ஆகஸ்ட் 25ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறும் என அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவித்திருக்கிறார். நேற்று தினம் அதிகாலை புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் மாநாடு நடைபெறவுள்ள எலியார்த்தபத்தில் மாநாட்டுக்கான பந்தல்கால் என்பது நடப்பட்டிருக்கிறது. செப்டம்பரில் விஜய் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள நிலையிலே அதற்கான ஆயத்தமாக அந்த மாநாடு அமையும் என எதிர்பார்ப்பு என்பது நிலவிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு. அதாவது நமது தலைவர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்குமே செப்டம்பர் மாதத்திலிருந்து தமிழகம் முழுவதும் 234 தொகுதிகளிலுமே சுற்றுப்பயணம் செய்ய போகிறார். அந்த 234 தொகுதிகள் சுற்றுப்பயணம் செய்வதற்கு முன்பாகவே ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி மதுரையிலே இரண்டாவது மாநாடு வெற்றிகரமாக போடப்படுகிறது. அந்த மாநாடு மிகப்பெரிய ஒரு எழுச்சி மாநாடாகவும், அதாவது நமது விஜய் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை மாநாடாக அமையப் போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க.